நான் ஒரு நல்ல தொழிலாளிங்கிறது உனக்கே தெரியும்.
அது எங்களுக்கும் தெரியும்.
ஆ? என்ன புள்ளையார அங்க கும்பிட்டா இங்க வந்து நிக்குது?
நான் பிள்ளையார் இல்ல, பண்ணையார்.
ரெண்டு ஒண்ணுதான். அதுக்கு துதிக்கை இருக்கு, உங்களுக்கு இல்ல, அவ்வளவுதான்.
நான் வெளியூர் ஒரு தொழில் விஷயமா வந்திருக்கிறேன்.
எந்த ஊரா இருந்தா என்னங்க, நமக்கு வேண்டியது தொழில் தானே.
என்னது, இந்த ஆள் இவ்வளவு சீக்கிரமா ஒத்துக்குவான்னு நான் நினைக்கவே இல்லை.
சரி, புறப்படுங்க.
இப்போ வா. சரி சரி, தேதியை சொல்லி அட்வான்ஸ் கொடுத்துட்டு போங்க, நாங்க வந்து சேர்ந்துடுறோம்.
நீங்க வர வரைக்கும் அந்த பேயோட தொந்தரவை எங்களால தாங்க முடியாது.
பேயா? அதுக்கு நான் வந்து என்னங்க பண்றது? உங்க ஊர்ல கூத்தாடுறதுக்கு என்ன கூப்பிட வந்திருக்கீங்கன்னு நினைச்சேன்.
கூத்தா? என்ன விளையாடுறீங்களா? நீங்க பெரிய மந்திரவாதி தானே?
ஆ? மந்திரவாதியா? காஞ்சி காமாட்சி, காசி விசாலாட்சி, மதுரை மீனாட்சி, இது என்னம்மா புது சோதனையா இருக்கு?
அம்மங்கிட்ட உத்தரவு கேட்கிறார் போல இருக்கு. சரி வாங்க போலாம்.
எங்கயா போறது? யோ, நான் மந்திரவாதி இல்ல, போங்கய்யா.
ஐயா, நீங்க அப்படி சொல்லக்கூடாது. தயவு.